மூட்டு வலி மற்றும் முதுகு வலிக்கு தீர்வு, உடல் சோர்வுக்கு தீர்வு, உடல் நலனுக்கான சிறந்த உணவு, கல்லீரல் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கான பானம், மருத்துவ குணம் கொண்ட ஜூஸ் வகைகள் மற்றும் சில முக்கிய உடல்நல ஆரோக்கிய குறிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மூட்டு வலி மற்றும் முதுகு வலியை போக்க ஒரு ரகசிய செய்முறை பத்தி எந்த ஒரு மருத்துவரும் தெரிவிக்காத ஒன்று பத்தி தெரியுமா? உங்கள் வீட்டில் விக்ஸ், எலுமிச்சை மற்றும் சர்க்கரை ஆகிய 3 பொருட்கள் மட்டும் இருந்தாலே போதும். அதற்கு ஒரு எலுமிச்சையை எடுத்து அதை பாதியாக வெட்டி அதன் மேல் விக்ஸ் தடவவும். பின்னர் எலுமிச்சை துண்டின் மீது சர்க்கரையை தூவி அதை வலியுள்ள இடத்தில் 5 நிமிடங்கள் தேய்க்கவும். வலியை போக்க இந்த எளிய முறை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எப்போதும் சோர்வாக உணர்கிறீர்களா? உடம்பின் சோர்வை போக்குவதற்கு 5 பேரீச்சம்பழம், 3 முந்திரி மற்றும் 2 பாதாமை பாலில் சேர்த்து கொதிக்க வைத்து இதனுடன் நாட்டுச் சர்க்கரை சிறிதளவு கலந்து குடித்தால் உடம்பின் பலத்தை அதிகரிப்பதுடன் சோர்வையும் நீக்கும். குரட்டை விடுவதை எவ்வாறு தவிர்ப்பது? உடல் பருமன் உள்ளவர்களுக்கு தொண்டை பகுதியில் கொழுப்பு சேர்வதால் குரட்டை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே உடல் எடையை குறைப்பது அவசியம். தலையணைகளை பயன்படுத்தி தலையை உயர்த்தி படுக்கும்போது சுவாச பாதை சீராக இருந்து குரட்டையை தவிர்க்கலாம். தினமும் 2 முறை தேன் கலந்த இஞ்சி தேநீர் குடிப்பது தொண்டைக்கு இதமளித்து குரட்டையை குறைக்க உதவும். மது அருந்துவது தொண்டை தசைகளை தளர்வடைய செய்து குரட்டைக்கு வழிவகுக்கும். புகைப்பிடிப்பது சுவாச பாதையில் எரிச்சலை ஏற்படுத்தி குரட்டை பிரச்சனையை அதிகரிக்கும். உடல் நலனுக்கான சிறந்த உணவு சேர்க்கைகள். வெங்காயத்துடன் எலுமிச்சை சாறு சேர்ப்பது கொழுப்பை குறைத்து சளியிலிருந்து பாதுகாக்கிறது. வாழைப்பழத்துடன் வேர்க்கடலை வெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவது தசை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கிறது. இஞ்சியுடன் பீட்ரூட் சேர்ப்பது கவனம் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. தண்ணீருடன் வெள்ளரிக்காய் சேர்ப்பது உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது. எலுமிச்சையுடன் தேன் கலந்து சாப்பிடுவது கொழுப்பை குறைக்கிறது. இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கல்லீரல் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்த பானம் இதுவா? காலையில் வெறும் வயிற்றில் சிறிது மஞ்சள் தூள் மற்றும் எலுமிச்சை பழச்சாறு ஆகியவற்றை ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து குடிப்பது கல்லீரல் மற்றும் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு செரிமான அமைப்பையும் பலப்படுத்துகிறது. பளபளப்பான அடர்த்தியான முடி வேண்டுமா? இதோ முடி வளர்ச்சிக்கான எண்ணெய். ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். அதில் கறிவேப்பிலை, நறுக்கிய சின்ன வெங்காயம், இஞ்சி, கருஞ்சீரகம், கற்றாழை மற்றும் வெந்தயம் சேர்க்கவும். இந்த கலவையை குறைந்த தீயில் பொன்னிறமாகும் வரை நன்கு வறுக்கவும். பிறகு அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றவும். இந்த எண்ணெயை வாரத்திற்கு 2 முறை தலையில் தடவி வந்தால் இழந்த முடி மீண்டும் வளரும். மருத்துவ குணங்கள் கொண்ட சாறுகள். அன்னாசி பழச்சாறு சிறுநீரக கற்களை கரைக்கும். பீட்ரூட் சாறு இரத்த அழுத்தத்தை குறைக்கும். செலரி சாறு உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். கிரீன் டீ வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்தும்.
மாதுளை சாறு இதயத்தின் செயல்பாட்டை அதிகரிக்கும். இதை செய்வதன் மூலம் தைராய்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியுமா? ஒரு விரல் நீள கற்றாழையை எடுத்து அதன் தோலையும் முட்களையும் நீக்கிவிட்டு 7 முறை தண்ணீரில் கழுவ வேண்டும். பிறகு ஒரு ஸ்பூன் தயிர் மற்றும் 1/4 டேபிள் ஸ்பூன் இந்துப்பு சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி குடித்து வந்தால் 30 நாட்களில் தைராய்டு அளவு குறைந்து நல்ல மாற்றம் தெரியும். தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் மருந்துகளுடன் இந்த வைத்தியத்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். குளிர்ந்த பொருட்களை சாப்பிட்ட பிறகு தொண்டை வலிக்கிறதா? படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டை தூள் மற்றும் தேன் எடுத்துக் கொள்ளுங்கள். இது தொண்டையில் உள்ள சளியை பாதித்து தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. மறுநாள் காலையில் தொண்டை சாதாரண நிலைக்கு திரும்பியிருப்பதை உங்களால் உணர முடியும்.